ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். இந்த ரெண்டு வருஷங்களான சாண்ட்ராவும் பார்வதியும் சூப்பர் டீலக்ஸ் ரூமில் பாத்ரூம்ல ஏரியாவில் பேசிட்டு இருக்காங்க. என்னங்க இவ்வளோ கேவலமாக பேசிட்டு இருக்காங்க? திவ்யா பற்றி சாண்ட்ராவும் பார்வதியும் பேசிட்டு இருக்காங்க. திவ்யா வந்து பார்த்தீங்கன்னாக்கா அன்னைக்கு பிரஜன் வந்து வெளியே போனது உடனே அவங்களுக்கு வந்து ஆம், பிரஜன் வெளியே போகணுமா இல்லைனாக்கா சாண்ட்ரா வெளியே போகணுமா அவங்க ரொம்ப எதிர்பார்த்துருந்தாங்களாம். சாண்ட்ரா வெளியே போகணும்னு எதிர்பார்த்துருந்தது வந்து அவங்க ஃபெயிலியர் ஆயிடுச்சு. உடனே பிரஜன் போனதுனால அவங்க எவ்வளோ சந்தோஷப்பட்டிருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழுகுறாங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்வதியும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சூடு கிளப்பி விட்டுனே இருக்கிறாங்க. ஆமாம் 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 கரெக்ட் தான் கரெக்ட் தான் அப்படின்னு சொல்லிட்டே இருக்கிறாங்க. சாண்ட்ரா வேற பார்வதி தான் நம்புறாங்களாம், இந்த வீட்டில் வேறு யாரையும் நம்புறது இல்லையா, பார்வதி மட்டும் தான் நம்புறாங்களாம். அதனால பார்வதி கிட்ட தான் அவங்க வந்து மனசை விட்டு பேசுறாங்களா, உங்ககிட்ட மட்டும் தாண்டி நான் பேசுறேன், இப்போ ரம்யா கூட நம்புறது இல்லடி. சாண்ட்ரா வந்து பார்வதி விஷத்தை தான் நம்புறாங்களாம், பார்வதி தான் நல்ல விஷத்தை கக்குறாங்களாம், மீதி யாரும் சரியான விஷம் கக்கல, நீ தான் பார்வதி நல்ல விஷத்தை கக்குற, மற்றவங்க யாரும் விஷத்தை கக்கதில்ல பார்வதி, உங்ககிட்ட தான் பார்வதி என்னால் விஷத்தை கக்க முடியுது, ஸோ நைஸ் ஆஃப் பார்வதி அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு ரெண்டு விஷங்களை மாற்றி மாற்றி கக்குதுங்க. அதாவது வந்து பிரஜன் வந்து உன்னை என்ன மாதிரி பண்ணாரு, உன்னை நீ பிரஜன் வந்து உன்னை எவ்வளவோ பார்த்தாரு எவ்வளவோ பண்ணாரு, நீ வந்து அவளை யூட்டிலைஸ் பண்ணிக்கின அப்படின்னு சொல்லிட்டு பார்வதி கிட்ட அழுகுறாங்க சாண்ட்ரா. இதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான். இதுக்கெல்லாம் மூல காரணம் இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ் தான். இந்த ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல திவ்யா வந்து சாண்ட்ராவை வந்து ஒஸ்ட் பர்ஃபார்மன்ஸ்ல நாமினேட் பண்ணிடுவாங்க. சாண்ட்ரா என்ன பண்ணுவாங்க, பாத்ரூம் ஏரியால பார்வதி கிட்ட விஷம் கக்கின்னு இருப்பாங்க. சாண்ட்ரா என்ன நினைக்கிறாங்கன்னா பிரஜனால தான் வந்து அந்த டாஸ்கே வின் பண்ண மாதிரியும் அதனால வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடைச்சதாகவும் நினைச்சுக்கின்னு பேசினுக்கிறாங்க. பிரஜன் இல்லைனாலும் விக்கல் சீக்கிரம் இருந்தாங்க, எல்லாருமே விளையாடி இருந்தாங்கம்மா, எல்லாருமே உயிரை கொடுத்து விளையாடி இருந்தாங்கம்மா. பிரஜன்னால் மட்டுமே டாஸ்க் வின் பண்ணலமா. சாண்ட்ராமா கொஞ்சம் புரிஞ்சுக்குங்க, உங்க வீட்டுக்காரனால் மட்டுமே அந்த டாஸ்க் வின் பண்ணல, உங்க வீட்டுக்காரும் ஒர்க் பண்ணாரு இல்லைன்னு சொல்ல, நைட் ஃபுல்லாக கண்ணு முழிச்சாரு இல்லைன்னு சொல்ல, ஆனா உங்க வீட்டுக்காரனால் மட்டுமே ஜெயிச்சாருன்னு சொல்லிட்டு இருக்கீங்க பாத்தீங்களா. திவ்யாவுக்கு வந்து நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் வாங்கி கொடுத்துட்டு போயிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு நீலக்கண்ணி வச்சுட்டு இருக்காங்க. அதுக்கேற்ற மாதிரி பார்வதி விஷத்தை கைக்கிட்டு இருக்குது. நான் அப்பவே நினைச்சேன்டி, நீ எங்கன்னா போயிட்டு உத வாங்கிக்கின்னு என்கிட்ட வருவ. அவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா உங்க ரெண்டு பேருக்கு உங்க ரெண்டு பேருக்கிட்ட உண்மையான பாண்ட் இருந்ததுதான். அதாவது வந்து சாண்ட்ராவும் பிரஜனும் வந்து பார்த்தீங்கன்னா திவ்யா மேல உண்மையான பாண்ட் வச்சாங்களாம். இப்போ திவ்யா மட்டும் வந்து பார்த்தீங்கன்னாக்கா இவங்க ரெண்டு பேரையும் யூட்டிலைஸ் பண்ணிக்கிறாங்களாம். என்னென்னவோ பேசுறாங்கம்மா, என்னென்னவோ வாய் இருக்குதுன்ட்டு என்னென்னவோ பேசுறாங்க, என்னென்னவோ சொல்றாங்க. எல்லாமே வந்து மக்களாகிய நாம என்னதான் சொல்றது, நம்ம சான்ஸே இல்லைம்மா. நீங்கள் பேசுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா உண்மையிலே வந்து ஹைலைட்டடு. உலகத்தில் உங்களை மாதிரிலாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எந்த அளவுக்குமே இருக்க மாட்டாங்க. இந்த மாதிரிலாம் வந்து இவ்வளோ மோசமாக இவ்வளோ கேவலமாலாம் விளையாடக்கூடாது. ஒருத்தர் மேலே வெஞ்சன்ஸ் வச்சாக்கா இவ்வளோ மோசமாலாம் வைக்கக்கூடாது. ஒருத்தர் வந்து டைமிங் கொடுக்கணும். அதாவது வந்து அவங்க நல்லவங்களா கெட்டவங்களா கொஞ்சமாவது யோசனை பண்ணி செய்யணும். வீக்கெண்ட் டாஸ்க்லேயே வந்து பார்த்தீங்கன்னாக்கா அப்பவே கண்டுபிடிச்சிட்டேன், நான் தாண்டி முட்டாளாக இருந்துட்டேன். விஜய் சேதுபதி சார் அப்பவே சொன்னார், நான் நான் முட்டாள்தனமாக இருந்துட்டேன், நான் முட்டாள்தனமாக இருந்துட்டேன்னு சொல்லி அழுகுறாங்க. பிரஜன் போனோன்னே வெம்பி வெம்பி அழுகுவாங்க. எவ்வளோ கஷ்டமா இருந்துச்சுல பிரஜனுக்கு, இவங்க சந்தோஷமா இருந்திருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷப்பட்டிருப்பாங்களே அப்படின்னு சொல்லிட்டு சாண்ட்ரா வந்து பார்வதி கிட்ட விஷயத்தை கக்கிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ரம்யா பேச்சு வரும். ரம்யாவும் நான் நம்பல, ஏன்னா வந்து இங்க இருந்த விஷயங்கள்லாம் அங்கே போய் சொல்லக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு நான் ரம்யாவை நம்பவே இல்லை அப்படின்ற மாதிரி சொல்லுவாங்க. பார்வதி சொல்லுவாங்க, நான் அப்போத்துலேருந்தே ரம்யாவை நம்பவே மாட்டேன், நீ தான் அவ கூட சுத்திட்டு இருந்த, சரி எங்கன்னா போய் உத வாங்கின்னு வருவேன், அப்போ நம்ம பார்த்துக்கலாம் அப்படின்னு நினச்சி இருந்தேன், ஆனால் நீ இப்போ உத வாங்கி வர போல இருக்குது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆனால் ரெண்டு பேரும் அவங்க விஷம், விஷத்தோட விஷம், யார் ஹையஸ்டான விஷம், யார் அதிகப்படியான விஷம் அப்படின்னு சொல்றதுக்கு போட்டி போட்டுன்னு விஷத்தை கக்குறாங்க. இதில் வந்து யார் ஜெயிப்பாங்கன்னு தெரியல, யார் விஷத்தை அதிகமாக கக்குறாங்க அப்படின்னு தெரியல. சரி, பொறுத்து இருந்து பார்க்கலாம் மக்களே. இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள், comment பண்ணுங்கள்.